அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பரான கேபேஜ் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து முட்டைகோஸ் எடுத்திருக்கேன். நல்லா சீச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்குறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தது தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு ஒன்று போல் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப வெறும் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா சேர்க்குறதுனால நல்லா இருக்கும் டேஸ்ட் உங்களுக்கு. நான் கலருக்காக கொஞ்சம் போல் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை எல்லாமே வந்து ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மிக்ஸ் பண்ணதுமே வந்து நம்ம உடனே பொரித்து எடுத்துடணும், இல்லைன்னா நமக்கு தண்ணி விட ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே ஒரு பேட்சை வந்து பொரித்து எடுத்துட்டேன். இது செகண்ட் பேட்ச். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உதிரி உதிரியாக போட்டு சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் போல் சேர்த்தாலே போதும், ஓவராக எண்ணெயை சேர்த்துக்க வேண்டாம். ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு ஃப்ரை ஆகி வரணும். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ இது போல் ரெண்டு சைடுமே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுமே நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான கேபேஜ் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. முட்டைகோஸ் சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye bye and thanks for வாட்சிங்.